வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் ரேவதி. சென்னை கொருக்குப்பேட்டை ஜீவாநகர் பாரதி நகர் 1வது தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 4வது முறையாக ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வியாழக்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பூர்வாங்க பூஜைகள், யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் புறப்பாடு நடைபெற்று கோவில் கும்பத்திற்கு சர்வ ஜாதகம் KSK Vinodkumar புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தார். இதைத் தொடர்ந்து ஸ்ரீ சக்தி விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தூப தீப ஆராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கு பின்னர் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆர்கே நகர் தொகுதி எம்எல்ஏ எபினேசர், பகுதி செயலாளர் ஜெபதாஸ் பாண்டியன், சென்னை மாநகராட்சி 47வது வார்டு உறுப்பினர் மணிமேகலை, வட்டச் செயலாளர்கள் ஏழுமலை, ராஜன் மற்றும் ஏராளமான முக்கிய பிரமுகர்கள், பக்தர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகளான கே.பாபு, தா.சீனிவாசன், ஹரிஹரன், ஆனந்தன், சேகர், சிங்காரம் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு இப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் நிதி உதவியும் பொருள் உதவியும் ஒத்துழைப்பும் செய்து மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உதவி செய்தனர். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சக்தி விநாயகர் ஆலயத்துக்கு மிகவும் நன்றி. இதில் சார்ந்தது நாங்கள் தனியாக எதுவும் பண்ணவில்லை. எல்லாம் இருக்கக்கூடிய அபூர்வமான தலைவர்கள் நல்லா நிர்வாகம் நடத்தினாங்க, நல்லா செஞ்சாங்க. நான் சிற்பம் சம்பந்தப்பட்டது, ஆலயம் சம்பந்தப்பட்டது சிறப்பாக செஞ்சு கொடுத்தேன். இதில் வந்து அவங்களுடைய முழு மூச்சு இதில் இருக்கு. எல்லாருக்கும் கலைஞானம் சம்பந்தப்பட்ட சிற்பி நாங்கள். நிர்வாகம் தான் முக்கிய பொறுப்பு.
கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஊர் மக்கள், பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்க. இதுக்கு தலைமை ஏற்று நடத்தி கொடுத்த என்னுடைய பேரு பாபு. இந்த கோயிலினுடைய தலைவர் நான். சிறப்பாக நடந்துச்சு. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்சாங்க. இது 4வது முறையாக நடக்கிற கும்பாபிஷேகம். 4 முறையும் எங்களுக்கு இந்த கும்பாபிஷேகம் நடத்தி கொடுத்த அந்த விநாயகர் பெருமானுக்கும் ஊர் மக்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயமான எங்களுடைய ஆலயத்தில் 53 ஆண்டுகளாக நிலை பெற்று நீடித்து இந்த ஸ்ரீ சக்தி விநாயகர் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த கோயிலில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 40-45 வருடங்களாக திருவிழா, விநாயகர் சதுர்த்தி திருவிழாவும் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறோம். 4 முறையும் தொடர்ந்து எங்களுக்கே கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அருளை விநாயகர் பெருமான் எங்களுக்கும் எங்கள் நண்பர்களுக்கும் கொடுத்திருக்கிறார். ஒரு கோயிலில் 4 முறை ஒரே ஆட்கள் செய்வதுன்றது கொஞ்சம் அபூர்வமான விஷயம். 4 கும்பாபிஷேகங்களும் 12 முறை 13 முறை வருஷாபிஷேகங்களும் இந்த ஒரு கோயிலில் சிறப்பாக நடைபெற்றுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கும்பாபிஷேகத்தை ஒட்டி தொடர்ந்து வருஷாபிஷேக நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு சமபந்தி போஜனமான அன்னதானமும் வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் தொடர்ந்து நடைபெறும். 10 நாள் திருவிழாக்களாக 10 நாட்களும் ஒவ்வொரு காப்புகள் போட்டு 10 நாட்களும் பக்தர்களுக்கு, பகுதியில் உள்ள அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கி இந்த ஸ்ரீ சக்தி விநாயகர் பெருமான் மிக சிறந்த மாதிரி அனைவருக்கும் அருள் புரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தவர்களுக்கு விநாயகர் பெருமானுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆலயத்தின் பொருளாளர் டி. சீனிவாசன். ஒரு ஆலய
ஹர ஹர பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இது தென்னாடு, சிவன் நாடுன்னு சொல்லக்கூடிய இந்த தென்னாட்டிலே பாரதி நகரில் எழுந்தருள் புரிகின்ற சக்தி விநாயக பெருமானுக்கு பெரும் கும்பாபிஷேகமானது நடைபெற்று முடிந்தது. இது ஒன்றல்ல இரண்டல்ல, இந்த கோவிலுக்கு 4வது கும்பாபிஷேகம். சிறிய கோவில், சிறிய கோபுரம், தெருவில் ஒரு ஓரமாக இருக்கிற கோவில் இருந்தாலும் பெரிய பெரிய கோவில்களுக்கு இணையாக பெரிய பெரிய மண்டபங்கள், பெரிய பெரிய தூண்கள் எதுவுமே இல்லைனாலும் பிள்ளையார் சின்னதாக இருந்தாலே அவருக்கு பெரிய கீர்த்தி உண்டு. அதுபோல இந்த கும்பாபிஷேகத்தில் 4வது முறை நடக்கின்ற இந்த கும்பாபிஷேகத்தில் விநாயகப் பெருமான் மிகவும் சக்தியாகவும் சகலத்துக்கும் பிரதிநிதியாகவும் இருந்து இந்த பாரதி நகர் மக்களை காத்தருள் புரிகின்றார். இன்னும் மென்மேலும் இந்த விநாயகப் பெருமான் ஆலயம் இந்த நகரிலே வளர்ச்சி அடைந்து இந்த நகர் மட்டும் இல்லாமல் அனைத்து மக்களையும் காத்தருள் புரிவார் என்று வேண்டிக் கொள்கிறோம். எனது பெயர் வினோத்குமார். இந்த நகரில் அருளாட்சி புரிகின்ற திருமால் முருகன் திருக்கோவில் ஆலய அர்ச்சகர்.